வணக்கம். மூலிகை கிறுக்கன் யூடியூப் சேனல் வழங்கும் இன்றொரு மூலிகை. இன்று நம் காணும் இருக்கும் மூலிகை தானங்க கோவை இலை. கோவை, இது கோவை இலை. இதில் தங்க சத்து இருக்கு, தங்க சத்து இருக்கு இந்த கோவை இலையில. இந்த மூலிகையில் தங்கம் எடுக்கிறதுல மெயின் ஃபஸ்ட்டு ஒன் இந்த மூலிகை தாங்க கோவை இலை. கோவை இலையை நம்ம உடம்புக்கு என்னென்ன பிரச்சனையை சரி பண்ணுது? உடம்பில் இருக்கும் ஹீட்டை உடனடியாக குறைக்குது இந்த கோவை இலை. இந்த வயிற்று எரியுது, இந்த வயிற்று எரிச்சலை குணப்படுத்துறது இந்த ஒரே மூலிகை தாங்க. நமக்கு பித்தம் அப்படி இருந்ததுன்னா இங்கே அப்படி எரிஞ்சிட்டே இருக்கும், ரொம்ப ஹீட் ஆகி போயிடும். உடனடி குறைச்சி சீட்டுங்க. இந்த கோவை இலையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற ஹீட்டை உடனே குறைச்சிடலாம். இந்த வயிற்று எரிச்சல், மலம் போகிற இடத்த எரிச்சல், ரொம்ப ஹீட் ஆகி போச்சு, வயிற்று வலி, இதை எல்லாத்தையும் குணப்படுத்துறது இந்த கோவை இலைங்க. இந்த கோவை இலையை சாப்பிட்டு நீங்களும் குணம்பெறுங்க. 4 பேருக்கு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மூலிகை கிறுக்கன் யூடியூப் சேனல் சார்பாக ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மூலிகையை இந்த அடியான் காத்துட்டு இருக்கான். சிவனடியான் மக்கள் தொண்டு.